ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்முத்து கருப்பண சுவாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். குரோதி வருடம் தை மாதம் 23ஆம் தேதி புதன்கிழமையான இன்று பிப்ரவரி 5, 2025 பஞ்சாங்கத்தின்படி 12:35 காலை வரை அஷ்டமி, பின்னர் நவமி. நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் 8:33 இரவு வரை, பிறகு கார்த்திகை நட்சத்திரம். யோகம் சுப்ரம் 9:18 இரவு வரை, அதன் பின் பராமியம். கரணம் பத்திரை 1:32 மதியம் வரை, பிறகு பவம் 12:36 காலை வரை, பிறகு பாலவம். சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைக்கு கீழ்நோக்கு நாள், வளர்பிறை. நல்ல நேரம் காலை 11:30 மணிலேருந்து 12 மணி வரை, மாலை 4:30 மணிலேருந்து 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் 1:30 மணிலேருந்து 2:30 மணி வரை, மாலை 6:30 மணிலேருந்து 7:30 மணி வரை. ராகு காலம் 12 மணிலேருந்து 1:30 மணி வரை, குளிகை 10:30 மணிலேருந்து 12 மணி வரை, யமகண்டம் 7:30 மணிலேருந்து 9 மணி வரை. இன்றைக்கு சந்திராஷ்டம நட்சத்திரம் அஸ்தம், சித்திரை நட்சத்திரம். சூரிய உதயம் 6:36க்கு, கரணம் 6 மணிலேருந்து 7:30 மணி வரை. இன்றைக்கான நாளில் சித்த யோகம் 4, அதாவது 41:45க்கு மேலே அமிர்த யோகம். பீஷ்ம தர்ப்பணம், மருதமலை முருகப்பெருமான் பழனி ஆண்டவர் உற்சவரம்பம், திருமயம் ஆண்டாள் பிரியாவடை உற்சவம், எண்ணெய் காப்பு உற்சவரம்பம், இதெல்லாம் இன்னைக்கு இருக்குது. சில திருத்தலங்களில் இன்னைக்கு முக்கியமான திருத்தலங்களில் சகல தோஷத்தை நீக்கக்கூடிய ஒரு நல்ல திருத்தலம் அப்படின்னு சொல்லும் போது கும்பகோணம் சக்கரபாணி கோயில். இந்த கோயிலுக்கு போனால் அனைத்து தோஷங்களும் உங்களை விட்டு விலகும் அப்படிங்கிறது ஒரு உண்மையான ஒரு அற்புதமான தலம் அப்படின்னு இன்னைக்கு பார்த்துருக்கோம். இன்னைக்கு கிரக நிலவரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, மகரத்தில் சூரியன். அதே மாதிரி உங்களுக்கு கும்பத்தில் புதன் சனி வந்துட்டாரு.
அதற்கப்புறம் ராகு சுக்கிரன் மீனத்தில். இன்றைக்கு அஷ்டமி திதி அப்படிங்கிறதுனால வளர்ப்பிறை அஷ்டமி. இப்பயும் தாராளமாக கால பைரவரை வேண்டலாம். கால பைரவரை வளர்ப்பிறையில் பண்ண மாட்டாங்களே, தேய்பிறை அஷ்டமியில தான் பண்ணுவாங்களே, அப்படிலாம் கிடையாது. அஷ்டமி திதியில கால பைரவரை வேண்டுவது தேய்பிறை அஷ்டமியில எதிரிகள் துளைவதற்கும் கடன் தொல்லை நீங்குவதற்கும் நம்மளை விட்டு இருக்கக்கூடிய நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் எல்லாம் வெளியில போகிறது தான் தேய்பிறை அஷ்டமி. அப்போ வளர்பிறை அஷ்டமிலாம் என்ன போய் கேட்கறது? வளர்பிறை அஷ்டமினா உங்களுக்கு எது எதெல்லாம் வளர்ச்சி பெற வேண்டுமோ, பொருளாதாரம் நல்லா இருக்கணும், எங்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கணும், நல்லது நடக்கணும், வீடு கட்டணும், கல்யாணம் நடக்கணும், இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் வளரக்கூடிய விஷயங்கள் இருக்குது. அதை ஃபோக்கஸும் பண்ணணும். தேய்பிறையில் உங்கள் கடனை கழியணும், பகை கழியணும், இப்படி எல்லாமே வேண்டுறோம்ல, அதெல்லாம் கழித்தல், இது கூட்டுதல், அப்படிதான் நம்ம சொல்லணும். அடிஷன், இது சப்ராக்ஷன், அப்படி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் பார்த்து செய்தீங்க அப்படின்னா இந்த வளர்ப்பிறை ரொம்ப நல்ல நாளாக இருக்கும். இப்போ காலபைரவரை இன்னைக்கு தாராளமாக வேண்டலாம். இப்போது அவரவர் ராசி பலன்களை சந்திரனுடைய அடிப்படையில் எப்படி நாள் இன்னைக்கு இருக்குது. மேஷ ராசிக்காரங்க பொறுமையாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். அது மட்டுமே இன்னைக்கு உங்களை காப்பாற்றிடும். மேஷத்துக்கு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கடவுளை நீங்கள் எந்த ரூபத்திலையும் பார்க்கக்கூடியதாக மேஷ ராசிக்காரங்களுக்கு ஒரு will power இருக்குது. எப்படின்னா, இவங்க வந்து தன்னிலை மறந்து, தன்னையே மறந்து கடவுளை வேணுன்னா இவங்களுக்கு காட்சி கொடுப்பார். அதுதான் உண்மை. என்னங்க சொல்கிறீங்க, மற்றவங்களுக்கெல்லாம் காட்சி கொடுக்குமா? அப்படி இல்லை. மேஷ ராசிக்கு செவ்வாயோடைய அனுகிரகம், அந்த அதிதேவதையான செவ்வாய் முருகப்பெருமான உங்களோட கனவுலேயே வந்து காட்சி கொடுப்பார். காட்சி கிடையாது, அது உங்களுக்கு ஒரு நேரடியாக வர மாதிரி தான் இந்த காட்சிங்கிறது. கனவுங்கிறது கனவு கிடையாது, காட்சி அது கொடுப்பார். உணர்வு பூர்வமாக மனதார வழிபட முருகப்பெருமான் உங்கள் கனவுல வருவார். அந்த மாதிரி முருகப்பெருமான் செவ்வாய் ஆதிக்கம் உள்ள நீங்கள் மற்றவங்களுக்கு தவறு அப்படின்றது செய்ய மாட்டீங்க. பொறுமையான நிதானமாக செயல்படுவீங்க.
மேஷ ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி பெறுவதற்கு, சங்கடங்களை களைவதற்கு இன்னைக்கு ஒரு நாளாக இருக்கும். எடுக்கிற முயற்சிகளில் கொஞ்சம் தடை தாமதங்கள் ஏற்படும். பொறுமையாக கையாளணும். இன்னைக்கு வழிபாடாக முருகப்பெருமானை வழிபடுறதும் ரொம்ப நன்மையை கொடுக்கும். காலபைரவரை வேண்டலாம். ரிஷபராசிக்காரங்க ஆக்கப்பூர்வமான பணியை ஈடுபட்டு மிகப்பெரிய வெற்றி பெறக்கூடிய நல்ல நாள். உத்தியோகத்தில் உங்களுடைய பிளானிங், மூமெண்ட் எல்லாமே எல்லாத்துக்கும் பிடிக்கும். ஜெயிச்சிருவீங்க. உங்கள் ஹார்டு ஒர்க் நெவர் ஃபெயில்ஸ் அப்படிங்கிற சொல்லலாம். அது ஃபெயில் ஆகாது. நல்ல விடாமுயற்சியுடன் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய ஆளாக வரப்போங்க. அதனால் ரிஷபராசிக்காரங்க பெருமாளை வழிபடுறதும் இன்னைக்கு காலபைரவரை ரெண்டு தெய்வங்களை வழிபடுறதும் மிகப்பெரிய வெற்றியை காத்திருக்கும். மிதுன ராசிக்காரங்க ஆதரவு அதிகரிக்கும். மக்கள் ஆதரவு, மனை ஆதரவு அப்படிங்கிறதெல்லாம் அதிகரிக்கும். மற்றவங்களோட சப்போர்ட்ஸ் இன்னைக்கு கிடைக்கும். ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்த ஒரு சப்போர்ட் உங்கள் வாழ்க்கையில் இன்னைக்கு கிடைக்கும். நிறைய ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய நல்ல நாள். மிதுன ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் அடிக்கும். இன்னைக்கு முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. நல்லதொரு ஒரு பயணமாக கண்டிப்பாக உருவாகும். ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். இன்னைக்கு பெருமாளை வழிபடுறது, காலபைரவரை வழிபடுறது ரொம்ப ஏற்றத்தை கொடுக்கும். கடகராசிக்காரங்க நலம், உடல் நலம், மனநலம், சங்கடங்களை தீர்க்கும், வெற்றிகளை உங்களை வசமாக்கும். கடகராசிக்காரங்க உத்தியோகத்தில், தொழிலில் நல்ல ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான நாள், அற்புதமான நாள். இன்னைக்கு யோசிக்காமல் சில முடிவுகளை எடுத்தாலும் அது வெற்றி பெறக்கூடியதாக இருக்கும். உங்கள் வழியில் நீங்கள் போங்க, உங்களோட வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகும். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அப்படிங்கிறதுனால இந்த விடாமுயற்சியை பிடிச்சிக்கோங்க. அதே மாதிரி கடல் கடந்து வாணிபம் செய்பவர்களுக்கு நல்ல ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இன்னைக்கு முருகப்பெருமானை வழிபடுறதும் அதே மாதிரி உங்களுக்கு புதனுடைய எதிர்னால அஷ்டமி திதினால கால பைரவரை வேண்டினரும் ரொம்ப நல்ல பலன்களை அதை ஏற்படுத்தும். சிம்ம ராசிக்காரங்க பக்தி மிகுதியாகும். சிவபக்தி அப்படிங்கிறது உங்களுக்கு மிகுதியாகும். ஆன்மீக தேடலில் இருப்பீங்க. இன்னைக்கு பெருமாளையும் கும்பிட்றவங்களும் இருப்பீங்க, சிவனை கும்பிட்றவங்களும் இருப்பீங்க. நீங்கள் எப்படிப்பட்டவங்களா இருந்தாலும் இன்றைக்கி ஆன்மீக ஸ்தலங்களுக்கு நீங்கள் குறைஞ்சது பக்கத்தில் இருக்க கோயிலுக்காவது உங்களுடைய விஷயங்கள் அமையும். அங்கே போயிட்டு வருவீங்க. அதுவே உங்களுக்கு பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். இந்த பக்தியே உங்களுக்கு ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். பாசிட்டிவிட்டியாக நீங்கள் பேச ஆரம்பிப்பீங்க. நல்ல விஷயங்கள் எல்லாம் சிம்ம ராசிக்காரங்க பக்தி மிகுதியாக நடக்கும். ஆஞ்சநேயர் வழிபாடு மிகப்பெரிய வெற்றிகளை உங்களுக்கு வசமாக்கும்.
தொழிலில் இருந்து வந்த சுணப்பு நிலை அப்படிங்கிறது இப்போ சரியாகும். அனைத்து துறையிலுமே நீங்கள் பிரகாசிக்கக்கூடிய விஷயங்களில் கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்கும், பார்த்துருந்துக்குங்க. இதுவே உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கும். அதே மாதிரி சிம்மராசிக்காரங்களுக்கு வழிபாடாக இன்னைக்கு காலபைரவரை வழிபடுறது மிகப்பெரிய வெற்றியை உங்கள் வசமாக்கும். கன்னி ராசிக்காரங்க தடங்கள் தடை தாமதங்கள் ஏற்படும். வெற்றி வசமாக்கப்படுமா அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சில பிரச்சனைகளை கொடுக்கும். சந்திராஷ்டமம் அஸ்த சித்திர நட்சத்திரம் அப்படிங்கும்போது கொஞ்சம் வெற்றி தாமதமாகும். முக்கிய முடிவெல்லாம் இன்னைக்கு எடுக்கக்கூடாது, புது முடிவு எடுக்கக்கூடாது. அதே மாதிரி வண்டி வாகனங்களில் கவனமாக இருக்கணும். வார்த்தை பேசுறதெல்லாம் நிதானிச்சுக்கணும். இதுதான் இன்னைக்கு நீங்கள் பண்ண வேண்டியது. அன்றாட பணியை பண்ணலாம். அதற்கு முன்னாடி விநாயகர் பெருமானை வேண்டி வருவது நல்லது கொடுக்கும். துலாம் ராசிக்காரங்க போட்டி பொறாமை அதிகரிக்கும். உங்களுக்கு போட்டியை அதிகப்படுத்துவாங்க, சங்கடங்களை அதிகப்படுத்திடுவாங்க, பிரச்சனைகளை அதிகப்படுத்துவாங்க. இது எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக பிரச்சனைகளை அதிகப்படுத்தும். துலாம் ராசிக்காரங்களுக்கு வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசுவீங்க இன்னைக்கு. இன்னைக்கு வந்து 2த்துல 1 தான் அப்படிங்கிறது நீங்கள் துலாம் ராசிக்காரங்களுக்கு உண்டு. கண்டிப்பாக அதிரடியான ஒரு சில முடிவுகள்னால் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். துலாம் ராசிக்காரங்களுக்கு வழிபாடாக மகாலட்சுமி வழிபாடும் காலபைரவர் வழிபாடும் வெற்றிகளை அதிகரிக்கும். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம், அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. விருச்சிக ராசிக்காரங்க வாழ்வு இன்னைக்கு வளர்ச்சி வாழ்வு அப்படிங்கிறது கொடுக்கும். வாய்ப்புகளை கொடுத்து அதன் மூலமாக வாழ்க்கையும் கொடுக்கும். இன்னைக்கு எந்த ஒரு சந்தர்ப்பத்தையும் பயன்படுத்தி மிகப்பெரிய ஒரு தேஜஸை நீங்கள் அடைவீங்க. அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாகவே அமையும். பொருளாதார ரீதியாக இருந்து வந்த ஒரு சுவட்டு நிலை, அதாவது ஒரு சரிவு நிலையெல்லாம் இறங்கு முகமாக இருந்த உங்களுடைய விஷயங்கள் எல்லாம் ஏறுமுகமாக கண்டிப்பாக உருவாகும். தனுசு ராசிக்காரங்க மகிழ்ச்சி உருவாகும். குடும்பத்தில் நல்ல ஏற்றங்கள் இருக்கும். நல்ல ஒரு உடல் நலம் மட்டும் கொஞ்சம் பாதிக்காமல் பார்த்துக்கோங்க. கரெக்ட் டைமில் சாப்பிட்டு கரெக்ட் டைமில் தூங்குங்க. சிஸ்டமேட்டிக்காக இருங்க. கண்டிப்பாக இந்த 2.5 வருஷம் தப்பிச்சுக்கலாம். அர்த்தாஷ்டம சனி வருது, பத்தாவதுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சின்றது உங்களுடைய மனைவி மூலியமாகவோ இல்லை கணவன் மூலியமாகவோ குழந்தைகள் மூலியமாகவோ நீங்கள் செய்கிற தொழில் மூலியமாக மகிழ்ச்சி அதிகரிக்கும். ஆனால் உடல்நிலையில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். தனுசு ராசிக்காரங்களுக்கு கால பைரவரை இன்னைக்கு வேண்டுவது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். மகர ராசிக்காரங்க வெற்றி மீது வெற்றி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாள்.
இன்னைக்கு நீங்கள் என்ற காரியம் எல்லாமே நிறைவேறும். கனவுகள் எல்லாம் சாத்தியமாகும். இந்த ட்ரீம் கம்ஸ் ட்ரூ அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் இந்த வீடு மனையெல்லாம் வாங்கணும்னு நினச்சாங்கன்னா இப்போ வீடு மனை வாங்கி குடி போவாங்க. ஏற்கனவே குடி போனவங்க ஆல்ட்ரேஷன் பண்ணி சில இன்டீரியர் ஒர்க்ஸ் எல்லாம் பண்ணி நல்ல பூமிங்காக போகிறீங்க. நிறைய விஷயங்களும் உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. மகர ராசிக்காரங்களுக்கு செய்தொழிலில் வெற்றி பெறக்கூடியதாக கண்டிப்பாக உருவாகும். ஒரு சில மனசங்கடங்கள் ஏற்படும். ஏன்னா 3 மாதம்தான் இருக்குது ஏழரை சனி முடியறதுக்கு. அதனால் சங்கடங்களை கொடுக்கும். அதெல்லாம் புறந்தள்ளிட்டு உங்களுடைய வேலைகளில் கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். எப்போ நல்ல நேரமோ கெட்ட நேரமோ உழைப்பை வந்து விட்டுறக்கூடாது, முயற்சிகளை விடக்கூடாது. அதுதான் மகர ராசிக்காரங்க பண்ணுவாங்க. உங்களுக்கு தெய்வத்தோடைய அனுகிரகமாக குலதெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடும் இன்னைக்கு நல்லது. கும்பராசிக்காரங்க சில நேரத்தில் நம்ம செய்யறது கரெக்டாக தப்பா அப்படின்னு யோசிப்பீங்க. அது யோசிக்க பயம் ஏற்படும். அதனால் கொஞ்சம் நிதானிச்சுக்கோங்க எல்லாத்தையும். அதிகபட்சமான விஷயங்கள் எல்லாமே நிதானிக்கணும் முதல்ல. ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகும். இறைவனுடைய அருள் அப்படிங்கிறது கிடைக்கும். ரொம்ப பேஸ்மெண்ட் அப்படின்னும் போது கண்டிப்பாக உருவாகும். அனைத்து துறையிலுமே வெற்றி பெறக்கூடியதாக கண்டிப்பாக கும்பராசிக்காரங்களுக்கு உண்டு. இருந்தாலும் சில தங்கு தடைகள் ஏற்படும். அதுக்கு விநாயகர் வழிபாடு பண்ணுறது நல்லது. மீன ராசிக்காரங்க, இந்த மீன ராசிக்காரங்களுக்கு ஏமாற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகும். அதனால் எல்லாத்துலேயும் கவனமாக இருங்க, எச்சரிக்கையாக இருங்க. யாராவது பணம் கேட்டாங்கன்னா கொடுக்காதீங்க. இப்போ கைக்கு மீறி பணம் கேட்குறது, அப்புறம் நான் நண்பனுக்கு உதவி பண்ணேங்க, அவனுக்காக இஎம்ஐ ஒன்று வாங்கி கொடுத்தேன், இப்போ நான் தான் கட்டிக்கிட்டு இருக்கேன், இந்த மாதிரி தேவையில்லாத பஞ்சாயத்துக்கு போகிறது, அடுத்தவங்க உதவுன்னு பிறகு நீங்கள் மாட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணாதீங்க. உங்கள் மேலே உள்ள நல்ல அத்தாரைசேஷன், அத்தாரிட்டி அதெல்லாம் கெட்ட பேரை உருவாக்கிறோம். அதனால் பார்த்துருந்துக்கோங்க. மீன ராசிக்காரங்க குலதெய்வ வழிபாடு மிக முக்கியமானதாக அமையும். அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் கொடுக்க வேண்டும் என்று என் பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.